மதுரையிலே கலைஞருக்காக அன்றைக்கே சொன்னான் கருணாநிதி, ஆரிய கூத்தாண்டிகளால் இருக்கிற வரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைக்கவோ ஆட்டவோ முடியாது என்பதை ஆட்டவோ முடியாது என்பதை இந்த நல்ல நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏதோ காரியம் செய்யவில்லை என்பதை அருள்கூர்ந்து இங்கே இருக்கிற பெரியவர்கள் நல்லவர்கள் உணர்ந்தால்.
தெருமுனை பிரச்சார கூட்டம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்ட கூட்டத்தை துவங்கி வைப்பதற்கு வந்து துவங்கி வைத்து இருக்கின்ற நமது முன்னாள் அமைச்சர் என வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் நமது ஒன்றிய அகஸ்தீஸ்வரம் ராஜாக்கமங்கலம் ஒன்றிய செயலாளர் அண்ணன் வீராசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் நமது இருபத்தஞ்சு அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் எஸ் நீலகண்டன் மாமா அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் திரு நாஞ்சில் ஞானதாஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நமது பேரூர் கழக செயலாளர்கள் நமது அண்ணன் திரு எபி ஜான்சன் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மாமா பிரம்மநாயகம் அவர்களையும் வருக வருக என மாவட்ட செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அண்ணன் அம்மா பேரவை செயலாளர் அண்ணன் ராஜாராம் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். ரஃபிக் சொல் ஞானம் ஜெகதீசன் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் நமது ஆரல்வாய்மொழி பேரூர் நிர்வாகிகள் அண்ணன் முத்துசாமி அண்ணன், சொல்லியாண்டி செயலாளர் அவர்கள் மற்றும் ஐயப்பன், எஸ் ஐயப்பன், குட்டிநாடார், வில்சன், மணி நம்பியார், மனோகரன், ராமலி வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் சொக்கலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் மருத்துவ நகர் ஐயப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். இப்பொழுது நமது ஆரல்வாய்மொழி பேரூராட்சிக்கு இந்த இந்த தெருமுனை பிரச்சாரத்துக்கு ஒரு வாய்ப்பு வழங்கிய அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம இது வந்து நம்ம பேரூராட்சியோட பிரச்சனை, அதுக்கு நமக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அத்தனை நிர்வாகிகளும் வந்து இந்த தெருமுனை பிரச்சாரத்துக்கு கலந்து கொண்டு சிறப்பிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமான பிரச்சனை, இந்த நான் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இந்த பெருமாள்புரம் அந்த பாலத்தை விரிவுபடுத்த வேண்டும். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த ராமர் குளத்துக்கு போக வழியில அதுலேயும் ஒரு பாலம் இருக்கு, அதையும் விரிவுபடுத்த வேண்டும். மற்றும் நமது பெட்ரோல் பங்கு ஒன்று இருக்கு, அது பக்கத்துலயும் இதே மாதிரி ஒரு குறுகிய பாலம் இருக்கு. அப்படி இந்த மூன்று பாலங்களையும் விரிவுபடுத்த வேண்டும் என்று தேசிய நெடுஞ்சாலைக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சாவது மாசம் இருபதாம் தேதியே என்னோட லெட்டர் பேடில் லெட்டர் வச்சுட்டேன். வச்ச உடனே அங்கிருந்து எங்கள்கிட்ட பண்டு இல்லை, நீங்க அனுப்புங்க, ஒரு அட்ரஸும் கொடுத்தாங்க, அதுக்கும் அனுப்பிச்சேன். அதுக்கு பிறகு மறுபடியும் வரக்கூடிய இந்த ஏஇ சார்ட்ட அடிக்கடி கேட்பேன், சார் இந்த பாலம் அடிக்கடி ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கு சார், என்ன செய்ய சார் போறீங்க? இல்ல தலைவர், அது பண்டு வரும் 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 வரும்னு சொல்லி கிட்டத்தட்ட இரண்டே கால் ஆண்டுகள் ஆகுது. எந்த வித நடவடிக்கையுமே இந்த அன்னைக்கு வந்து அப்படி வந்தீங்கன்னா சுப்பிரமணியபுரம் அங்கேயும் கிடையாது, அங்கேயும் வச்சு கொடுத்தாச்சு.
அடுத்தது முத்துநகர், அந்த ஏரியால பைப்பு இது அந்த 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 பைப்பே போடாம இருந்துச்சு. அதையும் இங்க இருந்து வாரத்துல இப்ப ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிறத இதையும் அதையும் வச்சு கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வார்டு காந்தி நகர், அங்கேயும் ஃபில்டர் வாட்டர் கிடையாது. அங்க கீழே பள்ளத்துலயும் வச்சாச்சு, மேட்லயும் வச்சாச்சு. அடுத்தது தமிழ்நகர், அங்கேயும் ஃபில்டர் வாட்டர் வச்சாச்சு. அடுத்தது காமராஜர் புதூர், அங்கேயும் வச்சாச்சு. அடுத்தது காமராஜர் நகர், அங்கேயும் வச்சாச்சு. அடுத்தது எம்ஜிஆர் நகர்ல வச்சாச்சு, இந்திரா கூட்டு குடியிருப்புல வச்சாச்சு, திருவள்ளுவர் காலனில வச்சாச்சு, மூவேந்தர் நகர்ல வச்சாச்சு. இப்படி பல ஏரியாவிலும் பணிகள் மிக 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 விரைவாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாச்சி தளவாய் சுந்தரம் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நமக்கு இவ்வளவு பணிகள் செய்யணும்னு சொல்லி தெரியாது. அண்ணன் இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருந்து இன்னைக்கு எம்எல்ஏ இருக்கிறனால நமக்கு சொல்லி தராங்க, தம்பி இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும்னு சொல்லி எவரி டே தினந்தோறும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் பணி செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் பணிங்கிறது வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லைங்க, பணம் சம்பாதித்தம் பண்ணி என்ன பண்ணாங்க, அதை மக்களுக்கு செலவழிச்சிட்டு இருக்காங்க. இங்க நம்மளுடைய ஒரு ஆறாமலேயே பெரிய பிரச்சனைனா இப்ப உங்களுக்கே தெரியும், கூட்டுறவு பேங்க் நம்ம ஆறாமலேயே இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு மூன்றரை கோடி ரூபாய் இன்னைக்கு ஊழல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை கோடி? ஆறுலாமொழி பேரூராட்சி.
பற்றி பல பேர் பல கருத்துக்களை சொன்னாலும் சரி, எடப்பாடியை பொறுத்தளவும் சரி, தளவாய் சுந்தரத்தை பொறுத்தளவு சரி, அதிமுக பொறுத்தளவு சரி, காலத்தின் கட்டாயம் அல்ல, இறைவனால் அவர் வந்து இங்கே வேட்பாளர் என்றால் வெற்றி தோல்வி என்று சகஜம். அவர் தன்னுடைய உழைத்த காசை இந்த கட்சிக்காக செலவழித்தார் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனையும் பெருமைப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக அவருடைய ரெண்டு மெயின் பாயிண்ட் சொல்லிட்டாரு. அதுக்கு பதில் கொடுக்கலன்னு வைங்க, நீங்க திருப்பி திருப்பி யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, இது என்ன பாயிண்ட் என்ன பாயிண்ட் சொல்லி. அவர் மறைமுகமாக சொல்ல போல நேரடியாக சொல்லிவிட்டார். ஜீவா கணேசன் நேற்றைய தினம் பொலிட்டிக்கல் புரோக்கர் யார் என்பதை என்னிடம் சொல்லிவிட்டார். உங்களுக்கு அத்தனை பேரும் புரிந்திருக்கும் இந்த பொலிட்டிக்கல் புரோக்கர் யார் என்பதை. ஆகவே இதற்கு மேலால் இது சம்பந்தமாக பேச வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே கருத்துக்களை தெளிவாக பேசுங்கள். அடுத்தபடியாக ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக பகுதி வாரியாக.